ஓர் லட்சிய கரைசலை உண்டாக்கும் சீக்கமா டி என்னும் ஆவிப்பரப்புள்ள திரவங்களை பயன்படுத்தி பின்வரும் இரண்டு பரிசோதனைகளும் ஒரு மாறா வெப்பநிலையில் செய்யப்பட்டன. பரிசோதனை ஒன்று, பரிசோதனை இரண்டு, இரண்டு சந்தர்ப்பங்கள்லையும் சி கமா டி ஆகிய லட்சிய துவித திரவ கலவை பயன்படுத்தப்படுது. அடுத்து வெற்றிடமாக்கப்பட்ட விரைத்த பாத்திரத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்தப்படுற மூல் பின்னங்கள் தாராங்க. அடுத்தது தொகுதியில மொத்த அமுக்கங்கள் தரப்படுது. ஓகே, தரப்பட்ட பெருமானங்களை நான் இந்த டயக்ராமில் வரைஞ்சி குறிச்சிக்கிறேன். முதலாவது கேள்வி, ஆவியவத்தையில் சியின் பகுதி அமுக்கம் பிசி, பகுதி அமுக்கத்தை பிசின்னு தராங்க. அதன் நிரம்பலாவிய அமுக்கம் பி நோட் சி, அதன் திரவ அவத்தையில் மூல் பின்னம் எக்ஸி ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்பை ஒரு சமன்பாட்டு வடிவத்தில் தருக. இச்சமன்பாடு பௌதிக ரசாயனவியலில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு விதியை எடுத்துரைக்கின்றது. இவ்விதியின் பெயரை குறிப்பிடுகான்னு சொல்றாங்க. ஓகே, இது தெரிஞ்ச ஒரு விதி, ரவோல்ட்டின் விதின்னு நாங்கள் சொல்லுவோம். ரவோல்ட்டின் விதி. ரவோல்ட விதிக்கான எக்ஸ்பிரஷன் சி கூறுக்கு எழுதுறதா இருந்தா சியின் பகுதி அமுக்கம் சமன் திரவத்தையில காணப்பட்ட சியின் மூல் பின்னம் இன்டு சியின் நிரம்பலாவிய அமுக்கம். ஓகே, இதுதான் ரவோல்ட்டின் விதி. ரவோல்ட்டின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு குறித்த மாறா வெப்பநிலையில் ஒரு இலட்சிய துவித திரவ கலவை வந்து சமநிலையில காணப்பட்ட சந்தர்ப்பத்துல, அதாவது திரவ கலவை வந்து அதில் ஆவியவத்தையோட சமநிலையில காணப்பட்ட சந்தர்ப்பத்துல ஆவியவத்தையில காணப்பட்ட ஏதாவது ஒரு கூறால பிரயோகிக்கப்பட்ட பகுதி அமுக்கமானது அந்த குறித்த கூறோட திரவ அவத்தையில காணப்பட்ட மூழ்பின்னத்தினதும் அதன் நிரம்பலாவிய அமுக்கத்தினதும் பெருக்கத்துக்கு சமனாகும். ஓகே, இதுதான் ரவோல்ட்ட விதி. அது எக்ஸ்பிரஷன் வடிவில் நான் இந்த இடத்துல எழுதிக்கிறேன். இங்க சி கூறுக்கு மாத்திரம் ரவோல்ட்ட விதியை எழுதிக்கிறேன். அதுதான் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி, சி கமா டி ஆகியவற்றின் நிரம்பலாவிய அமுக்கங்களை கணிக்க. பி நோட் சியும் அடுத்து பி நோட் டியும் கேள்வி. இது ரெண்டும் கேள்வி. பி நோட் சியையும் பி நோட் டியையும் கணிக்கணும். ஆவே ரவோல்ட விதி அப்ளை பண்ணலாம். ஆனால் ரவோல்ட விதியில டிரெக்டாக போடலாம். பிசி சமன் X C into P naught C. Okay, இதுதான் ரவோல்ட விதி. பி நோட் சியை கணிக்கணும். ஆனால் பிசி பெருமானமோ பிடி பெருமானமோ தெரியா, எக்ஸி பெருமானம் தெரியும், மூல் பின்னங்கள் இரண்டுடையும் தெரியும், ஆனால் இரண்டுடையும் பகுதி அமுக்கங்கள் தெரியா. ஆகவே அடுத்து என்ன செய்வோம், உங்களுக்கு தெரியும் டால்டன்ட பகுதி அமுக்க விதி. ஒரு குறித்த ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கமானது அதில் காணப்பட்ட ஒவ்வொரு கூறுகளாலையும் பிரயோகிக்கப்பட்ட அமுக்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே மொத்த அமுக்கம் வந்து பிசி பிளஸ் பிடி இந்த இரண்டுடையும் கூட்டுத்தொகைக்கு சமன். ஓகே, பிடி இரண்டு சந்தர்ப்பங்களுக்கும் தெரியும். பிசிக்கு பதிலாக நாங்கள் ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். ஆகவே பிசி சமன் X C into P naught C. அதே மாதிரி பிடிக்கு பதிலாக ரவோல்ட விதி அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் பிடி சமன் X D into P naught D.
ஓகே, இந்த இடத்துல இரண்டு தொகுதிகள் காணப்படுது. அடுத்து இரண்டு தெரியா கணியங்கள் காணப்படுது. ஆகவே இரண்டு தொகுதிகளுக்கும் வேறு வேறையா இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுவோம். முதலாவது தொகுதிக்கு இந்த இடத்துல எடுத்த ஈக்குவேஷனில் பெருமானங்களை சப்ஸ்டிடியூட் பண்ணோம் சொன்னால் முதலாவது தொகுதியால் பிரயோகிக்கப்பட்ட மொத்த அமுக்கம் வந்து ரெண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல் சமன் எக்ஸி, அதாவது திரவ அவத்தையில் காணப்பட்ட சீட மூல் பின்னம் வந்து சைபர் தசம் மூன்று தர பி நோட் சி வந்து தெரியும். ஆகவே பி நோட் சி அதை அப்படி எழுதுவோம். ப்ளஸ் எக்ஸ் டிட பெருமானம் வந்து சைபர் தசம் ஏழு இன்ட்டு பி நோட் டிட பெருமானமும் தெரியும். ஓகே, இது முதலாவது ஈக்குவேஷன். இதே மாதிரி இரண்டாவது தொகுதிக்கும் எழுதி கொள்வோம். இரண்டாவது தொகுதியில் ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் இரண்டு தசம் நான்கு பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல் சமன் இரண்டாவது தொகுதியில் திரவ அவத்தையில் காணப்பட்ட சீட மூல் பின்னம் சைபர் தசம் ஆறு into P naught C. P naught C பெருமானங்கள் வந்து ரெண்டு தொகுதிக்கும் உண்டு. காரணம் இரண்டு தொகுதியும் ஒரு குறித்த வெப்பநிலையில மெயின்டைன் பண்றாங்க. ஆகவே நிரம்பலாவிய அமுக்க பெருமானங்கள் வந்து மாறாது. பிளஸ் இரண்டாவது தொகுதியில டிட மூல் பின்னம் சைபர் தசம் நான்கு into P naught D. Okay, இதை வந்து இரண்டாவது ஈக்குவேஷன் சொல்லி எடுப்போம். ஓகே, முதலாவது பிடிட பெருமானத்தை கணிக்கிறதுக்காக நான் முதலாவது ஈக்குவேஷனை இரண்டால பெருக்கிட்டு அதில் இருந்து இரண்டாவது ஈக்குவேஷனை கழிக்கிறேன். ஆகவே இந்த பிசி டேர்ம்ஸ் ரெண்டும் வெட்டுப்படும். சைபர் தசம் ஆறு சைபர் தசம் ஆறு வந்து வெட்டுப்படும். முதலாவது ஈக்குவேஷனை இரண்டால பெருக்கிட்டு அதில் இருந்து இரண்டாவது ஈக்குவேஷனை கழிக்கிறேன். கழிச்சு சுருக்கினீங்கன்னு சொன்னால் பி நோட் டிக்கான பெருமானத்தை கணிக்கலாம். ஓகே, அதை கணிச்சு கொள்ளுங்க. ஆன்சர் வந்து மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல்னு சொல்லி வருது. அடுத்தது பி நோட் டிட பெருமானம் தெரியும், அதாவது டிட நிரம்பலாவிய அமுக்க பெருமானம் தெரியுமா இருந்தால் இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் பிரதிட்டு பி நோட் சிக்கான பெருமானத்தை கணிச்சு எழுதுங்க. ஸ்டெப்ஸோட எழுதி கொள்ளுங்க. பி நோட் சிக்கான பெருமானம் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல்னு சொல்லி வருது. இதுதான் இரண்டாவது கொஷனுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி, பரிசோதனை ஒன்றில் ஆவியவத்தை வி ஒன்னில் சி கமா டி ஆகியவற்றின் மூழ்பின்னங்களை கணிக்க. அடுத்து நான்காவது கேள்வி, பரிசோதனை இரண்டின் ஆவியவத்தை வி டூவில் சி கமா டி ஆகியவற்றின் மூழ்பின்னங்களை கணிக்க. ஓகே, we ஒன்னு சொல்றது வேப்பர் ஃபேஸ் முதலாவது எக்ஸ்பெரிமெண்ட்டா, வி டூன்னு சொல்றது இரண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட்டா ஆவியவத்தை இந்த இரண்டுலையுமே சி கமா டி ஆகியவற்றின் மூழ்பின்னங்களை கணிக்கணும். இந்த இடத்துல முதலாவது தொகுதியில சீட ஆவியவத்தையில காணப்பட்ட மூழ்பின்னத்தை நான் எக்ஸி டேஷ்னு எடுக்கிறேன். டீட ஆவியவத்தையில காணப்பட்ட மூழ்பின்னத்தை எக்ஸ்டி டேஷ்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகே, முதலாவது தொகுதிக்கு ஆவியவத்தில் உள்ள மூழ்பின்னங்களை கணிக்கணுமா இருந்தால் டால்டன் விதியை பிரயோகிப்போம். ஆகவே பிசி சமன் சியின் பகுதி அமுக்கம் சமன் ஆவியவத்தையில் காணப்பட்ட சீட மூழ்பின்னம் இன்ட்டு மொத்த அமுக்கம். இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஆவியவத்தையில் காணப்பட்ட ஒவ்வொரு கூறுடைய மூழ்பின்னத்தை கணிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல மொத்த அமுக்கம் தெரியும், ஆனால் பகுதி அமுக்க பெருமானங்கள் தெரியா. ஆகவே பகுதி அமுக்க பெருமானங்களை காண்றதுக்காக ரவோல்ட்ட விதி அப்ளை பண்ணுவோம். பிசி சமன் எக்ஸி, இங்கே எக்ஸின்னு சொல்றது திரவ அவத்தையில் காணப்படுற சீட மூழ்பின்னம் into P naught C. Okay, இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸையும் கம்பைன் பண்ணுவோம். ரெண்டுமே பகுதி அமுக்கம். ஆகவே எக்ஸி டேஷ் இன்டு பிடி சமன் எக்ஸி இன்டு பி நோட் சின்னு சொல்லி வரும். கேள்வி வந்து ஆவியவத்தையில் காணப்பட்ட ஒவ்வொரு கூருடை மூழ்பின்னங்கள். ஆகவே எக்ஸி டேஷ் தான் கேள்வி. அது சமன் எக்ஸி இன்டு பி நோட் சியின் கீழ் பிடி. ஓகே, இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம் ஒவ்வொரு கூறுகளுக்கும். முதலாவது சி கூறுக்கு அப்ளை பண்ணுவோம். ஆகவே எக்ஸி டேஷ் தான் கேள்வி. அவ ஆவியவத்தையில் காணப்பட்ட சீட மூழ்பின்னம் சமன் திரவ அவத்தையில் காணப்பட்ட சீட மூழ்பின்னம் வந்து சைபர் தசம் மூன்று தர மூழ்பின்னத்துக்கு அழகில்ல. பி நோட் சீட பெருமானம் கணிச்சம் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல் ஓவர் பிடி மொத்த அமுக்கம். மொத்த அமுக்கம் தரவுல தாராங்க இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல். ஆகவே பாஸ்கல் ரெண்டும் கேன்சல் ஆக ஆன்சர் சைபர் தசம் இரண்டு இரண்டுன்னு சொல்லி வரும். அல்லது ஃப்ராக்ஷனில் கொடுக்கறதா இருந்தால் இரண்டின் கீழ் ஒன்பதுன்னு சொல்லி வரும். ஓகே, எக்ஸி டேஷ்ட பெருமானம் தெரியுமா இருந்தால் அடுத்து எக்ஸ்டி டேஷ்ட பெருமானத்தை கணிப்போம். உங்களுக்கு தெரியும் ஆவியவத்தையில் காணப்படுற எல்லா கூறுகளுடைய மூல் பின்னங்களோட கூட்டுத்தொகை வந்து ஒன்றுக்கு சமன். இங்கே காணப்படுறது இரண்டு கூறுகள். ஆகவே அந்த இரண்டு கூறுகளுடைய மூல் பின்னங்களோட கூட்டுத்தொகை வந்து ஒன்றுக்கு சமனாய்க்கணும். ஆகவே டீட மூல் பின்னத்தை காண்றதுக்காக ஒன்றுல இருந்து சீட மூல் பின்னத்தை கழிக்கணும். ஆவியவத்தையில காணப்பட்ட சீட மூல் பின்னத்தை கழிக்கணும். ஆகவே ஆன்சர் ஒன்று மைனஸ் சைபர் தசம் இரண்டு இரண்டு சமன் சைபர் தசம் ஏழு எட்டு அல்லது ஃப்ராக்ஷனில் எழுதுறதா இருந்தால் ஏழின் கீழ் ஒன்பது. ஓகே, இது வந்து முதலாவது தொகுதிக்கு. அடுத்தது இதே மாதிரி இரண்டாவது தொகுதிக்கு செய்வோம். அதாவது நான்காவது கேள்வி. இதே ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறேன். சி கூறுக்கு ஆவியவத்தையில் காணப்பட்ட சி கூறுட மூழ்பின்னத்தை கணிக்கிறதுக்காக எக்ஸி டேஷ்னு போடுறேன் சமன் இரண்டாவது தொகுதியில் திரவ அவத்தையில் காணப்பட்ட சீட மூழ்பின்னம் வந்து சைபர் தசம் ஆறு தர பி நோட் சீட பெருமானம் சேம் மாறாது, வெப்பநிலை மாறாதனால இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல் ஓவர் மொத்த அமுக்கம் இரண்டாவது தொகுதிக்கு இரண்டு தசம் நான்கு பூஜ்ஜியம் தர பத்தின் நாலு. ஆகவே இரண்டு தசம் நான்கு பூஜ்ஜியம் தர பத்தின் நாலு இந்த இடத்துல சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். பாஸ்கல் பாஸ்கல் கட் ஆகும். ஆகவே ஆன்சர் சைபர் தசம் ஐந்து ஃப்ராக்ஷனில் எழுதுறதா இருந்தால் ஹாஃப்னு சொல்லி வரும். ஓகே, இரண்டாவது தொகுதிக்கும் ஆவியவத்தையில் காணப்படுற டீட மூழ்பின்னத்தை கணிக்கிறதுக்காக ஒன்றுல இருந்து சீட மூழ்பின்னத்தை கழிப்பாம். ஆகவே ஆன்சர் சைபர் தசம் ஐந்து அல்லது ஹாஃப்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி, மாறா வெப்பநிலையில் வரையப்பட்ட ஓர் அமுக்க அமைப்பு அவத்தை வரைபடத்தில் மேற்குறித்த இரண்டு பரிசோதனைகளிலும் திரவ ஆவி அவத்தைகளின் அமைப்புகளையும் உரிய அமுக்கங்களையும் காட்டுக. அமுக்க அமைப்பு வரைபடம். ஆகவே அச்சுக்களை முதலாவது குறித்து கொள்ளுவோம். வையச்சு இது அமுக்கம் ஓவர் பாஸ்கல், இதுவும் அமுக்கம் ஓவர் பாஸ்கல். எக்ஸ் அச்சில் வந்து அமைப்புகளை நாங்கள் குறித்து கொள்ளுவோம். அமைப்பு. ஓகே, இந்த மூழ்பின்னத்தை நான் எக்ஸ்டின்னு சொல்லி எடுக்கிறேன். எக்ஸ்டியோட மூழ்பின்னம் பூஜ்ஜியத்தில் தொடங்கி ஒன்றாக அதிகரிக்குது. ஆகவே எக்ஸிட மூழ்பின்னம் வந்து இந்த இடத்துல ஒன்றாக தொடங்கி இங்கே பூஜ்ஜியம் சொல்லி வரப்போகுது. ஓகே, மூழ்பின்னங்களை குறிச்சிட்டோம். அடுத்த அச்சுக்களை குறிச்சிட்டோம். அடுத்தது நிரம்பலாவி அமுக்க பெருமானங்களை குறிச்சு கொள்ளுவோம். முதலாவது டீட மூழ்பின்னம் பூஜ்ஜியமாகவும் சீட மூழ்பின்னம் ஒன்றாகவும் இருக்கிற சந்தர்ப்பத்தை எடுப்பாம். டீட மூழ்பின்னம் பூஜ்ஜியம் சொன்னால் திரவ அவத்தையில டி எதுவுமே இல்லை. சீட மூழ்பின்னம் ஒன்றுன்னு சொன்னால் திரவ அவத்தையில தனியாக காணப்படுறது சி திரவம் மட்டும்தான். ஆகவே ஆவி அவத்தையில சி கேஸ் மாத்திரமே காணப்படும். இந்த சந்தர்ப்பத்துல ஆவி அவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து சீட தூய ஆவி அமுக்கம் அல்லது நிரம்பலாவி அமுக்கமாக காணப்படும். சி மாத்திரமே உள்ள ஒரு சந்தர்ப்பம். ஓகே, ஆகவே எக்ஸ்டி பூஜ்ஜியம் எக்ஸி ஒன்றாய்க்கிற சந்தர்ப்பத்துல ஏற்படுத்தப்பட்ட ஆவி அமுக்கம் வந்து சீட நிரம்பலாவி அமுக்கம். அந்த பெருமானம் தெரியும், இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நாலு. ஆல்ரெடி பாஸ்கல் போட்டனால இந்த இடத்துல பாஸ்கல் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அதே மாதிரி அடுத்த கார்னரை பார்ப்போம். அடுத்த கார்னர்ல வந்து டீட மூழ்பின்னம் உண்டு. ஆகவே திரவத்தில் காணப்பட்டது டி திரவம் மாத்திரமே. சீட மூழ்பின்னம் பூஜ்ஜியம் சொன்னால் இந்த இடத்துல சி எதுவுமே திரவத்தையில இல்லை. ஓகே, ஆகவே இங்கே ஆவியவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவியவத்தையிலையும் காணப்பட்டது டி கேஸ் மாத்திரமே. இந்த சந்தர்ப்பத்தில் ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து டீட தூய ஆவி அமுக்கம் அல்லது நிரம்பலாவி அமுக்கமாக காணப்படும். ஓகே, ஆகவே எக்ஸ்டிட பெருமானம் உண்டாகவும் எக்ஸிட பெருமானம் பூஜ்ஜியமாகவும் இருக்கிற சந்தர்ப்பத்தில் பிரயோகிக்கப்பட்ட அமுக்கம் வந்து மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு டீட நிரம்பலாவிய அமுக்கமாக காணப்படும். ஓகே, இது ரெண்டையுமே இணைச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து மொத்த அமுக்கமாக இருக்குமா. அவை இந்த நேர்கோடு வந்து மொத்த அமுக்கத்தை தரும். ஆனால் இந்த கிராஃப்ல உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஆவியவத்தையால் பிரயோகிக்கப்பட்ட ஒரு குறித்த அமுக்கத்துக்கு திரவ அவத்தையோட அமைப்பு மாத்திரம்தான் இந்த கிராஃபை வச்சு இனம் காணலாம்.
ஆவி அவத்தையிட அமைப்பை வந்து ஒரு குறித்த அமுக்கத்தின் கீழ் இனம் காண்றது கடினம். ஆகவே நாங்கள் அமுக்க அமைப்பு வரைவுல வந்து திரவ பவுண்டரியோடு சேர்த்து ஆவி அவத்தையிட அமைப்பை காண்றதுக்காக ஆவி பவுண்டரியையும் சேர்த்து வரைய போகிறோம். இப்படி ஒரு கிராஃப் வரும். ஓகே, இந்த கிராஃபை வச்சு நாங்கள் என்ன செய்யலாம், இரண்டு பவுண்டரிஸ் மீக்கிறனால திரவ அவத்தையிட அமைப்பு மற்றும் ஆவி அவத்தையிட அமைப்பு இரண்டையுமே ஒரு குறித்த மொத்த அமுக்கத்தின் கீழ் இனம் காணலாம். ஓகே, எப்படி இனம் காண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்த நாங்கள் பி ஒன் அமுக்கம் சொல்லி எடுப்போம். ஒரு குறித்த அமுக்கத்தில் காணப்படுற ஒரு திரவ தொகுதியை எடுத்து திரவத்தில் காணப்படுற சி கமா டி இரண்டையும் கொண்ட ஒரு திரவ கலவை எடுத்து அதில் அமுக்கத்தை நாங்கள் படிப்படியாக குறைச்சிட்டு வாரோம்னு சொல்லி வைங்க. பி ஒன்ல தொடங்கி அமுக்கத்தை குறைச்சிட்டு போறீங்க. அமுக்கத்தை குறைச்சிட்டே போக ஒரு கட்டத்தில் அது இந்த இடத்தை டச் பண்ணுற நேரம் அந்த குறித்த திரவ கலவை கொதிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியும் அமுக்க மாற்றத்தோட அவத்தை மாற்றம் நிகழும். இந்த இடத்துல நாங்கள் வெப்பநிலையை மாறாமல் வச்சுட்டு அமுக்கத்தை மாற்றி அவத்தைகளை மாத்துறோம். ஒரு குறித்த அமுக்கத்துல தொடங்கி அமுக்கத்தை குறைச்சிட்டு போற நேரம் திரவம் ஆவியாக மாறும். அதே மாதிரி ஒரு ஆவி தொகுதி ஒன்று எடுத்து அமுக்கத்தை கூட்டிட்டு போற நேரம் என்ன செய்யும், அந்த ஆவி திரவ நிலைக்குள்ள போகலாம், மாறும், கண்டென்ஸ் ஆகலாம். ஓகே, இந்த இடத்துல நான் என்ன செய்யறேன், ஒரு குறித்த அமுக்கத்துல தொடங்கி அமுக்கத்தை குறைச்சிட்டே போறேன். அமுக்கத்தை குறைச்சிட்டு போக ஒரு குறித்த கட்டத்துல இந்த இடத்தை டச் பண்ற நேரம் இந்த இடத்த நாங்கள் கேபிட்டல் ஏன்னு எடுப்போம். அந்த குறித்த திரவம் என்ன செய்யும், கொதிக்க ஆரம்பிக்கும். ஆகவே திரவ மூலக்கூறுகள் ஆவி அவத்தைக்குள்ள போகும். இந்த ரீஜனுக்குள்ள திரவம் வந்து அதோட ஆவியோட சமநிலையில காணப்படும். திரவம் ஆவியோட சமநிலையில காணப்படுற ஒரு நிலை வரும். மேலும் அமுக்கத்தை குறைச்சிட்டு போக இந்த நிலையையும் தாண்டிட்டுன்னு சொன்னா இந்த கிரீன் லைனையும் தாண்டி அமுக்கத்தை குறைச்சிட்டு போற நேரம் திரவம் எதுவும் மீக்காது, திரவம் முழுமையாக ஆவியாகி தனியாக வேப்பரை மட்டும் கொண்ட ஒரு தொகுதி ஒன்று காணப்படும். இங்கே நாங்கள் என்ன செய்யறோம், இந்த கேள்விப்படி முதலாவது தொகுதியிட மொத்த அமுக்கம் வந்து இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு. திரவ அவத்தையில காணப்படுற சீக்கமா டீட மூழ்பின்னங்கள் வந்து சைபர் தசம் மூன்றும் சைபர் தசம் ஏழாகவும் காணப்படுது. ஆகவே கிட்டத்தட்ட இந்த இடம். ஓகே, சைபர் தசம் மூன்றும் சைபர் தசம் ஏழாகவும் காணப்படுற நேரம் தொகுதியால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு, ரெண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நாலு. ஆகவே இதை ஒய் ஆக்சிஸ்க்கு அட்டாச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாயிண்ட் இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கலாக காணப்படும். ஆகவே இந்த இடத்தை வச்சு தான் நாங்கள் திரவ அவத்தையிட கம்போசிஷனை கண்டோம். ஆகவே எல் ஒன் பாயிண்ட்னு சொல்கிறது இந்த பாயிண்ட். ஓகே, அடுத்தது அமுக்கம் இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தின் நாலாக இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் ஆவி அவத்தையில காணப்படுற சீக்கமா டீட மூழ்பின்னங்களை கணிக்கணுமா இருந்தால் அதே அமுக்கத்துல என்ன செய்யணும், ஆவி அவத்தையிட கூரை இனம் காண்றதுக்கு இந்த கோடை எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணுங்க எக்ஸ் அச்சுக்கு. எக்ஸ் அச்சுக்கு அட்டாச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அட்டாச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சீட மூழ்பின்னம் வந்து சைபர் தசம் இரண்டாகவும் டீட மூல் பின்னம் வந்து சைபர் தசம் எட்டாகவும் காணப்படணும். ஓகே, இது தான் ஆவி அவத்தையிட மூல் பின்னம். இது வந்து முதலாவது தொகுதிக்கு. ஓகே, இந்த கிராஃபையும் வச்சு பார்த்துடுவோம். அமைப்புகள் எல்லாம் குறிச்சதுக்கு பின்னால் இப்படி ஒரு கிராஃப் வரும். ப்ரீஃபாக பார்த்துடுவோம். வயச்சுக்கள் அமுக்கம் அலகுகள் குறிக்கப்பட்டிருக்குது. அடுத்து எக்ஸ் அச்சு வந்து மூல் பின்னம். இந்த இடத்துல எக்ஸ்ட மூல் பின்னம் வந்து உண்டு, இந்த இடத்துல பூஜ்ஜியம். டீட மூல் பின்னம் இந்த இடத்துல பூஜ்ஜியம், இந்த இடத்துல உண்டு. சீட மூழ்பின்னம் உண்டாகிக்கிற சந்தர்ப்பத்தில் தொகுதியால் பிரயோகிக்கப்பட்ட ஆவி அமுக்கம் வந்து சீட நிரம்பல் ஆவி அமுக்கம் சொல்லி பார்த்தோம். அது இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கலுக்கு சமன். டீட மூழ்பின்னம் உண்டாகிக்கிற சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து டீட நிரம்பல் ஆவி அமுக்கம், அது மூன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் நான்கு பாஸ்கல்னு சொல்லி பார்த்தோம். முதலாவது எக்ஸ்பெரிமெண்ட்ல சீட மூழ்பின்னம் சைபர் தசம் மூன்றும் டீட மூழ்பின்னம் சைபர் தசம் ஏழும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் தொகுதியால் பிரயோகிக்கப்படுற அமுக்கம் வந்து இதை அளந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் தர பத்தி நான்கு பாஸ்கலாக காணப்படும். ஆகவே இந்த கம்போசிஷன் தான் எல் ஒன், அதாவது சைபர் தசம் மூன்றும் சைபர் தசம் ஏழும். அந்த சந்தர்ப்பத்தில் ஆவியவத்தியில காணப்படுற கூறுகளோட மூழ்பின்னத்தை கணிக்கணுமா இருந்தா அதே அமுக்கத்தில், அதாவது இரண்டு தசம் ஏழு பூஜ்ஜியம் அமுக்கத்தில் வேப்ப பவுண்டரியை டச் பண்ணுற பாயிண்ட்டை மார்க் பண்ணி அதை கீழே எடுங்க. கீழே எடுத்தீங்கன்னு சொன்னால் ஆவியவத்தையோட அமைப்பு வந்து கிட்டத்தட்ட சி சைபர் தசம் ரெண்டாகவும் டி வந்து சைபர் தசம் எட்டாகவும் காணப்படும். ஆகவே இதுதான் ஆவியவத்தையோட அமைப்பு. இதே மாதிரி இரண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட்ல திரவ அவத்தையில காணப்பட்ட சீட மூழ்பின்னம் சைபர் தசம் ஆறும் டீட மூழ்பின்னம் வந்து சைபர் தசம் நாலும். அந்த சந்தர்ப்பத்தில் தொகுதியால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்தை கணிக்கணுமா இருந்தால் லிக்விட் பவுண்டரியை வந்து வையச்சுக்கு இணைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொகுதியில மொத்த அமுக்கம் இரண்டு தசம் நான்கு பூஜ்ஜியம் தர பத்தி நான்கு பாஸ்கல் ஆகிக்கும். அதே அமுக்கத்தில் ஆவியவத்தையில் காணப்படுற கூறுகளோட கம்போசிஷனை பார்க்க அதே அமுக்கத்தில் வேப்ப பவுண்டரி அட்டாச் பண்ணி அதை எக்ஸ் அச்சுக்கு இணைச்சிங்கண்டா ஆவியவத்தையில் காணப்படுற சீடையும் டீடையும் மூழ்பின்னங்கள் சைபர் தசம் ஐந்து சைபர் தசம் ஐந்து பெறப்படும். ஓகே, இதுதான் ஐடியா. அமுக்கத்தை கூட்டிட்டு போக ஆவியவத்தையில இருந்து திரவ அவத்தைக்கு அவத்தை நிலை மாற்றம் நிகழும். ஆவி அமுக்கம் கூடிய பிரதேசங்கள்ல திரவம் காணப்படும், அமுக்கம் குறைந்த பிரதேசங்கள்ல ஆவி காணப்படும். ஆஹ் இந்த இடத்துல இந்த இடைப்பட்ட ரீஜன்ல திரவம் ஆவியோட சமநிலையில காணப்படும்.